வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம் சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேல இரவு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க இந்த கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது தான் செய்து மறக்கவும் முடியாது மறுக்கவும் முடியாது மறைக்கவும் முடியாது என்ன அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு சில தீய பலன்கள் நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்த தான் போகிறாரு சனி பகவான்கிட்டருந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள் இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட ராசிகள் இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன் ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன் இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள் நாங்கள் வந்து பாருங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம் அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயில் போட்டிருப்பாங்க அதுக்கு ஹாயின்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க என்கிட்ட பேசிக்கலாம் சரி ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம் பொதுவா சிம்மத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ரொம்ப பர்ஃபெக்டா செய்யக்கூடியவங்க ஒரு ஒரு பெரிய கன்சர்ன் இருக்கு அதுல ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கவர் சிம்ம ஒரு நார்மல் ராசி சிம்ம ராசி கிடையாது ஆனா அவரு கீழே வேலை செய்யற ஒரு அசிஸ்டன்ட் வந்து சிம்ம ராசியா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களோட ஹையர் அஃபிஷியல் என்ன தப்பு செஞ்சிருக்காங்க ஒரு ஃபைல அவங்க ஒர்க் அவுட் பண்றாங்க அதுல என்ன தப்பு செஞ்சிருக்காங்க இவர் கரெக்டா அதை ரவுண்ட் பண்ணி காமிப்பார் அந்த அளவுக்கு சிம்மத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த விஷயத்தையும் எந்த வேலையோ ரொம்ப பர்ஃபெக்டா செய்வாங்க துலா தான் ரொம்ப பர்ஃபெக்டா செய்வாங்க சின்ன சின்ன ஒரு குறைபாடுகள் கூட இல்லாம ரொம்ப துல்லியமா ரொம்ப எக்ஸாக்டா கரெக்டாக செய்யக்கூடியவங்க அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்கள் ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு என்ன அப்படின்னா பெருசாக நடிக்க தெரியாது எதுவா இருந்தாலும் டைரக்டா நீ செய்கிறது தப்பு நீ செய்யறது சரியில்லை நீ பண்றது வந்து எனக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது அப்படின்றத ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லிடுவாங்க இது வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்தோட ஒரு ஒரு மைனஸ் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் நான் மட்டும் இல்லை அதுதான் உண்மை எது ஒன்றும் இது வந்து பாத்தீங்கன்னா கலிகாலம் இல்லைங்களா நெளிவு சுழிவு எல்லாம் இருந்தா மட்டும்தான் தான் லைஃப் ஸ்மூத்தா இருக்கும் அதெல்லாம் இல்லாமல் டைரெக்டா ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லும் போது சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரதான் செய்யும் அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி சனி பகவான் எங்க போறாரு அப்படின்னா மீனத்துக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு சனி பகவான் என்ன சனியா வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அஷ்டம சனியாக வராரு புரியுதுங்களா ஸோ ஒரு டஃப் சேலஞ்சஸ் நிறைஞ்ச சனிப்பயிற்சி இந்த ரெண்டரை வருட காலகட்டமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டஃப் சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் இஃப் இந்த டஃப் சேலஞ்சஸை இந்த டஃப் சேலஞ்சஸை வச்சு நம்ம வந்து பயப்படக்கூடாது டென்ஷன் ஆகக்கூடாது காரணம் என்ன அப்படின்னா தகரோன்னா அதை வந்து யாரும் தேய்ச்சி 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 பார்க்குறது இல்லை தங்கத்தை தான் உரசி உரசி பார்ப்பாங்க ஸோ நம்ம தங்கம் அதனால உரசுறாங்க எவ்வளோ உரசமும் உரசிட்டோம் எவ்வளோ வந்தாலும் நாங்கள் தாங்குவோம் மழையே வந்தாலும் என் தலையே தாங்கும் அப்படின்ற மாதிரி கான்ஃபிடென்ட் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கு அந்த கான்ஃபிடென்ட் தான் உங்களோட பெரிய பிளஸ் ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டோடவே இந்த சனிப்பயிற்சியை கடக்க முயற்சி பண்ணுங்க பொறுமையா நிதானமா அவசரப்படாம குழப்பம் இல்லாம தொய்வு இல்லாம முக்கியமாக தொஞ்சு தொய்ஞ்சிடக்கூடாது அதாவது சோர்வு இருக்கக்கூடாது தொய்வு இல்லாம ஓடிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த சனிப்பயிற்சியும் ஈஸியா ஓடிடுங்க சரிங்களா சரி ஓகே இப்போ சனி பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு லார்ட் ஆஃப் சிக்ஸ் அண்ட் செவன் அதாவது ருணரோக சத்துருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் அதே மாதிரி கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் இப்போ இந்த சனி எட்டாம் பாவத்தில் போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்லலாம் யாரோ வந்து என்னங்க நல்ல வார்த்தையே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா கேட்காதீங்க உள்ளதை உள்ளபடியே சொல்ல ட்ரை பண்ணுறேன் காரணம் என்ன அப்படின்னா அப்போ தான் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க அதுக்காக சொல்கிறேன் பொதுமா பொதுவாக இந்த அஷ்டமத்து சனி எந்தெந்த ஏரியாவில் ப்ராப்ளம்ஸை ஏற்படுத்தும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு ஃபேமிலி ஃபேமிலியில் இவ்வளோ நாள் வரைக்கும் நான் சிம்மங்க எனக்கு இவ்வளோ நாள் வரைக்கும் என் பசங்க என் ஒய்ஃப் எல்லாம் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க இப்போ என்ன என்னை ரொம்ப கேவலமாக என் ஒய்ஃப் ட்ரீட் பண்ணுறாங்க எங்கள் பசங்க என்னை வந்து ஒரு சட்டை கூட பண்ண மாட்டேன்றாங்க ரொம்ப வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க அவமானப்படுத்துகிறாங்க இப்படி நிறைய விஷயம் வருமா வரும் குடும்பத்தில் ஒய்ஃப் சார்ந்த மனஸ்தாபம் மன கஷ்டம் பிள்ளைங்க சார்ந்த பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களோட பிஹேவியரில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களால வெளியே சொல்ல முடியாது கௌரவத்துக்காக குடும்ப கௌரவத்துக்காக அப்படியே அமைதியாக வந்து டேக்கிள் பண்ற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி பிள்ளைங்களால அசிங்கம் அவமானம் அவப்பேறு தலைகுனிவு அத்தனையும் வருமா வரும் வர்றதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு சரிங்களா சரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அதுவாது ஸ்மூத்தாக போகுமா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய மனமுட்டங்கள் பிரச்சனைகள் மனக்கசப்புகள் மனக்கஷ்டங்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அந்த விரிசல் அப்படின்றது பலமாகவும் பிரியறத்துக்கு நிறைய சிம்மராசிக்கு வாய்ப்பு உண்டு சுய ஜாதகத்துல கிரக கிரகநிலைகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி ஃபேவராக இருக்கு அப்படின்னா ஓகே இல்லைன்னா அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு பெரும்பாலும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை சரிங்களா அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே கான்ஃபிளிக் வராமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் நல்ல ஸ்மூத்தாக காலில் விழுந்து பேசுகிற மாதிரி பேசணும் இல்லைன்னா சுத்தமாக பேசவே கூடாது நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அம்மா இது செஞ்சிட்டு நீ பார்த்துக்கோமா உனக்கு தெரியாத என்னமா இருக்கு நீ பண்ணிக்கோமா உன்ன மாதிரி யாருமா புத்திசாலி அப்படின்ற மாதிரி பேசிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு பட் இருந்தாலும் அஷ்டமத்தை சடி அப்படி பேச விட மாட்டாரு நம்மளை ரியாக்ட் பண்ண வைப்பார் கோவம் சுருன்னு நம்மளுக்கே ஏறும் அவங்க ஒரு வாரத்தை பேசுனா நம்ம நாலு வார்த்தை பேசும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லணும் நெக்ஸ்ட் வந்து பாருங்க ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும் சனியினாலே அவரோட டார்கெட்டட் ஏரியாஸ் வந்து என்ன அப்படின்னா போன்க பொதுவா ஜோதிடத்துல இடுப்புல இருந்து கால் வரைக்கும் சனியினோட இடம் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கும் மேல உடல்ல இருக்க அத்துணை எலும்புகளும் சனியினோட ஆதிக்கம் அப்ப எலும்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு ஸோ ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க சரிங்களா இது வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு நான் சொல்ற அட்வைஸ் நெக்ஸ்ட் வந்து பாருங்க கடன் கடன் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு முறைக்கு நூறு முறை யோசிங்க ஏன்னா சனி எப்படியாவது நம்மளை கடன் வாங்க வைப்பார் பத்து பேர் வருவாங்க அடாடா நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன் அப்படிம்பாங்க ஆசைகளை தூண்டுவாங்க கடன் வாங்க வச்சுடுவாரு வாங்கிட்ட பின்னாடி அதை கொடுக்க முடியாம சரிய கஷ்டப்படுவோம் இஎம்ஐ கட்ட முடியாது டியூ கட்ட முடியாது அவங்க கேள்வி கேட்பான் அசிங்கப்படுவோம் அவமானப்படுவோம் தலை குனிவு வரும் இந்த மாதிரி எல்லாம் வரும் அப்போ கடன் வாங்குறீங்கன்னா அளவுக்கு மிஞ்சி வரவுக்கு மிஞ்சி கடன் வாங்க வேண்டாம் விரலுக்கேற்ற வீக்கம் அப்படின்றது வீங்கணும் பெருசா பெரிய லெவல்ல கடன் வாங்கி இந்த அகலக்கால் அப்படின்றது வைக்க வேண்டாம் அதே மாதிரி தனிநபர் கடன் அப்படின்றது கண்டிப்பா வாங்காதீங்க வாங்குறீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பேங்க்கில் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க செலவுகளை கம்மி பண்ணிக்கோங்க நம்ம நூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நூறு ரூபாய்க்கு வந்து போண்டா வடை பஜ்ஜி வாங்கி சாப்பிட்ட கூட புரியுதுங்களா நூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா ஐம்பது ரூபாய் செலவு பண்ணிட்டு ஐம்பது ரூபாய் சேர்த்து வைக்க நம்ம முயற்சி பண்ணாதான் சனி பகவான் அதை நாற்பது ரூபாய் புடுங்கிட்டு வரு பத்து தான் நம்மளை சேர்த்து வைக்க விடுவார் அதுவே டவுட்டு தான் சோ அஷ்டமத்து சனி இப்படி எல்லாம் பண்ணுவாரு அதுவும் கொஞ்சம் காஷியஸா இருங்க இதெல்லாம் வந்து நம்ம எந்தெந்த இடத்துல ரொம்ப காஷியஸா இருக்கணும்னு சொல்லிட்டேன் இன்னும் நிறைய இடம் இருக்கு ஆன் தி ஹோல் வேலை செய்கிற இடத்துலையும் பாத்தி பாத்தீங்கன்னா ஒரு அவப்பேரு அவ சொல்லு வேலையில நம்ம செய்யாத தப்புக்கு நம்ம பதில் சொல்ற மாதிரி இருக்கிறது இந்த மாதிரி சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸையும் சனி பகவான் ஏற்படுத்துவார் புரியுதுங்களா இல்லை சின்ன தப்பு செஞ்சுருப்போம் அது கண்ணு மூக்கு காது வாயிலாக வச்சு நம்மள ஒரு பெரிய ஒரு வில்லன் ரேஞ்சுக்கு போர்ட்ரேட் பண்ணுவாங்க இந்த மாதிரி எல்லாமும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு தலைக்குனிவு அப்படின்றது சமுதாயத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு எங்க நல்ல வார்த்தை சொல்ல மாட்டிங்களா ஆல்ரெடி சொல்லிட்டேன் பட் இருந்தாலும் திருப்பி சொல்கிறேன் உள்ளதை உள்ளபடியே சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேங்க உங்களோட நல்லதுக்காக தான் இந்த மாதிரி உள்ளதை உள்ளபடியே சொல்கிறேன் சரிங்களா சரி அடுத்து சனியினோட பார்வை ரெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவம் சனி குடும்பத்தில் என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவார் சொல்லிட்டு சனியினோட பார்வை அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியத்துல என்னென்னலாம் நம்ம கெட்ட கர்மாக்கள் செஞ்சோம் என்னென்னலாம் தப்பு செஞ்சோம் அந்த தப்புக்கான பனிஷ்மெண்ட் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா நெக்ஸ்ட் வந்து சனியினோட பார்வை பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் அப்போ தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துறீங்க ஸ்தாபனம் வச்சு உங்கள் உங்ககிட்ட வேலை செய்யற ஒர்க்கராகவே இருப்பாங்க அவங்க தப்பு செஞ்சுருப்பாங்க அவங்களை நீங்க திட்ட போய் என்ன ஆகும்னா அது ஒரு லேபர் இஷ்யூ ஆகோ ஒரு யூனியன் இஷ்யூ ஆகோ இந்த மாதிரி எல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் ஸோ யாரையுமே திட்ட வேண்டாம் யாருக்கிட்டேயுமே வந்து கோபப்பட வேண்டாம் யார்கிட்டையுமே உங்களோட ஆத்திரத்தை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம் முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக ஸ்மூத்தாக டீல் பண்ணுங்க அப்படின்றது என்னோட அட்வைஸ் நெக்ஸ்ட் வந்து பாருங்க கேது பகவான் ஒன்னாம் பாவம் ராகு பகவான் ஏழாம் பாவம் இந்த ராகு பகவான் ஏழாம் பாவத்தில் இருக்கவர் அவர் இன்னும் கொஞ்சம் ஃபேமிலியில் ஆல்ரெடி அங்கே இருக்கிறதுல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவார் கேது ஒன்றாம் பாவம் விட்டேத்தியான ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்துவார் என்னடா வாழ்க்கை அப்படின்ற ஒரு ஃபீலிங் ஏற்படுத்துவார் எதுக்கெடுத்தாலும் ஒரு பயம் அதையும் ஏற்படுத்துவார் குரு பகவான் பதினோராம் பாவம் ஓகே ஆன் தி ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செம்மம் சனி தான் ஒரு ஒரு டார்கெட் சனி தான் வந்து பயங்கர கஷ்டம் கொடுப்பாரு அதாவது அஷ்டமத்து சனியாக இருக்கார் அஷ்டமத்து சனியாக நிறைய கஷ்டங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லலாம் பட் நம்ம ஃபேஸ் பண்ணலாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து டேக்கிள் பண்ண நம்மளால் முடியும் அப்படின்னு நினைங்க முடியும் அதே மாதிரி பாருங்கள் பொதுவாக வந்து பாருங்கள் சனி நல்லா இல்லை இந்த அஷ்டமத்து சனிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகாரம் அப்படின்னா உலகத்திலே ஒரே ஒரு அஷ்டம சனி பரிகார ஸ்தலம் தாங்க இருக்கு அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அறந்தாங்கி பக்கத்துல எட்டியத்தளி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு அங்க அகஸ்தீஸ்வரர் ஆலயம் அந்த அகஸ்தீஸ்வரரை வழிபாடு பண்றது மூலயமா இந்த அஷ்டமத்து சனிக்கு ஒரு ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும் அப்ப என்னங்க நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சனி ஒன்றும் கெடுக்க மாட்டார் அப்படிலாம் கிடையாது அதாவது நீங்க எத்தனை முறை அந்த ஈசனை வழிபாடு பண்றீங்களோ அந்த ஈசனோட ஒரு அனுகிரகத்தினால நூறு சதவிகிதம் கெடுக்கணும் அப்படின்னா ஒரு அறுபது சதவிகிதம் ஒரு ஐம்பது சதவிகிதம் தான் சனி பகவான் கெடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் அவர் கெடுப்பாருன்னு சொல்றதுக்கு இல்லைங்க அவர் ஒரு படிப்பினை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லணும் அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா தசரத மகாராஜா இயற்றிய நீல் சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு அந்த நீல் சனி ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்றது மூலியமா இந்த அஷ்டம சனியினோட கிடுக்குப் புடியில இருந்து ஓரளவுக்கு வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லலாம் சிம்மம் டஃப் சேலஞ்சஸ் நிறைஞ்சது இந்த சனி பயிற்சி ஃபேஸ் பண்ணுங்கள் டேக்கிள் பண்ணுங்கள் நிதானமாக பொறுமையாக ஒரு சகிப்புத்தன்மையோட இறை நினைப்போடு இந்த சனி பகவானு அதாவது இந்த சனி பகவானோட பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுங்கள் இந்த அஷ்டமத்து சனியை கடக்க முயற்சி பண்ணுங்கள் இவ்வளோ விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் நாங்கள் சொன்ன எல்லாம் நீங்கள் கேட்குறீங்க செய்கிறீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனியை பற்றி பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம் வாழ்த்துக்கள்